Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இது தெரிந்து கொள்வோம். இன்னைக்கும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். இந்த எயிட்டீன் ஃபிஃப்டி இருக்கு இல்லையா, அது வரைக்கும் இந்த ஷூவோடைய ரேஞ்சே வேற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இப்போ நம்ம எல்லாரும் லெஃப்ட் ரைட்டுன்னு தனித்தனியாக ஷூஸை வாங்குறோம் அப்படின்னா பேரா வாங்குவோம், அவங்க தனித்தனியாக கொடுத்துருவாங்க. பட் ஆனால் எயிட்டீன் ஃபிஃப்டிக்கு முன்னாடி வரைக்கும் இந்த மேட்ரே கிடையாது. என்னன்னா ஒரு ஷூ நீங்கள் பேரா வாங்கிட்டீங்கன்னா அதை நீங்கள் லெஃப்ட் ரைட்டுன்னு எதுக்கு வேணா போட்டுக்கலாம். ஆனால் இதுல ஒரு சின்ன சிக்கல் இருந்துச்சு. என்னன்னா எல்லாருடைய காலும் பார்த்தீங்கன்னா வேற வேற மாதிரியான டிசைன்ஸ்ல வர ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னா அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்கும், நம்ம ஷூ போட்டுக்கிட்டே இருக்கும், நேரமாக போய்கிட்டே இருக்கும் இல்லையா. இதனால நிறைய பேருக்கு ஸ்டெப்பிங் ப்ராப்ளம்லாம் ஆயிட்டே இருந்துச்சு. இது எல்லாத்தையும் யோசிச்சுட்டு இருந்தவங்க தான் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணி பண்ணி ஷூஸ் அப்படின்னாலே லெஃப்ட் ரைட்டு வரணும், அதே மாதிரி சாண்டல்ஸ் அப்படின்னாலும் லெஃப்ட் ரைட்டு வரணும், இந்த மாதிரியான டைரக்ஷன்ல தான் இவங்க நடக்கணும். இப்போதான் அடுத்தடுத்த ஆர்த்தோ மாதிரியான பிரச்சனைகள் இருக்காது அப்படின்றத முன்னாடியே கண்டுபிடிச்சு தான் அந்த எயிட்டீன் ஃபிஃப்டிக்கு அப்புறமா லெஃப்ட் ரைட்டுன்னு தனித்தனியாக ஷூஸை பிரிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி எல்லாமே யூனிசெக்ஸாக தான் இருந்துச்சுன்னு சொல்றாங்க. டிசைன் பொறுத்து தான் ஓகே நீங்க இதை போட்டுக்கோங்க நான் இதை போட்டுக்கிறேன்னு மேல் ஃபீமேல் மாத்திப்பாங்களாம். ஆனால் யாரு வேணாலும் போடுற மாதிரி தான் முன்னாடி ஷூஸ் இருந்திருக்கு. மால்குள்ள நீங்க என்ட்ரி ஆனீங்கன்னா எக்ஸிட் எந்த பக்கம் இருக்குன்ற கன்ஃபியூஷன் உங்களுக்கு வரும் புதுசா நீங்க மால்குள்ள என்ட்ரி ஆகும்போது. ஆனா அதுவே பார்த்தோம்னா நிறைய பேர் என்ட்ரிலேயே எக்ஸிட் ஆயிடுவாங்க. ஆனா மாலுக்குன்னு எக்ஸிட் இருக்க ஏன் போக மாட்டாங்க அப்படின்னு பார்த்தா இது ஒரு கன்ஃபியூஷன் டிசைன் அப்படின்னு சொல்லலாம். எப்பவுமே வரக்கூடிய கஸ்டமர் டக்குன்னு கன்ஃபியூஸ் ஆகி கொஞ்ச நேரம் மால்குள்ளே இருந்தாங்கன்னா அவங்க பார்ப்பாங்க, அதை அவங்க வாங்குவாங்க அப்படின்ற மாதிரியான தியரியை பயன்படுத்தியிருப்பாங்க. இது மட்டும் இல்லை, நீங்க ஏதாவது ஒரு எஸ்கலேட்டர்ல ஏறுறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பக்கம் நீங்க ஏறுவீங்க, இறங்குறதுக்கு நீங்க ஆப்போசிட் பக்கம் தான் போவீங்க. அதே இடத்துல கீழே இறங்கவே முடியாது, ஒன்று ஏறும் இல்லை இறங்கும், இந்த மாதிரி தான் டிசைன் பண்ணியிருப்பாங்க. இதுக்கான ரீசனும் அதே தான். நீங்க அங்கிருந்து வாக்கின்ல போகும்போது ஏதாவது ஒரு கடையை பார்ப்பீங்க, அந்த கடைக்கு போவீங்க, அதை வாங்குவீங்க அப்படின்ற சைக்காலஜி தியரியை பயன்படுத்தி தான் இந்த மேட்ரே டிசைன் பண்ணியிருக்காங்க. நிறைய பேருக்கு கால் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கு காலே வரலனாலும் கால் வர மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். இதுலேயே அவங்க ஃபோன் வைப்ரேஷன் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு ஃபோனே வந்திருக்காது, இருந்தாலும் ஃபோன் வைப்ரேட் ஆகிற மாதிரியே இருக்கும். இது ஒரு சின்ன விஷயம் தான், பட் இருந்தாலும் இதை பேர் ஃபேண்டம் வைப்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லாத ஒரு வைப்ரேஷன் நமக்கே இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா. ஆக்சுவலாக நமக்கு கேட்காத ஒரு சவுண்ட் ஆல்ரெடி கேட்டுட்டே இருந்தோம்னா சட்டுன்னு நமக்கு வந்து இந்த சவுண்ட் கேட்குற மாதிரி இருக்கும், நமக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா. அதே மாதிரி அடிக்கடி நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய சவுண்டோ இல்லை அடிக்கடி நமக்கு சென்ஸ் ஆகிட்டு இருக்கக்கூடிய சென்ஸோ தொடர்ச்சியாக இதே மாதிரி ஆயிட்டு இருக்கும்போது ஒரு டைம் அது நடக்கல அப்படின்னாலும் நமக்கு நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஆனா இதுக்கு பேர் ஃபேண்டம் வைப்ரேஷனா. நீங்க ரொம்ப கோவமா இருந்தீங்கன்னா இல்ல ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தீங்கன்னா டார்க் சாக்லேட்டை சாப்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அதுல இருக்கக்கூடிய இன்கிரியன்ட் நம்மளுடைய டோபமின் லெவலை அதிகப்படுத்துமா. அதே தான் நிறைய பேர் லவ் பண்ணும் போதெல்லாம் சாக்லேட் வாங்கி கொடுப்பாங்களே, ஏன்? ஏன்னா அவங்களுடைய மனசுல காதல் மலரணும் அப்படின்னு தான். சாக்லேட் அதிகமா சாப்பிடும்போது லவ் அதிகமா வருமா. நீங்க கோவமா இருந்தாலும் சரி, இல்ல உங்க லவ்வர் கோவமா இருந்தாலும் சரி, சாக்லேட் வாங்கி கொடுங்க. சைனால நாலு புள்ளி அஞ்சு கோடி வீடு காலியா இருக்கான். என்ன பண்றது, காசு நிறைய வருதுன்னு வாங்கி வாங்கி போட்டுறாங்க. பட் அதுக்குள்ள இருக்கிறதுக்கும் இல்ல ரெண்டல் இன்கம் வர்றதுக்கும் யாருமே இல்லையேப்பா. என்னதான் பாப்புலேஷன் இருந்தாலும் பத்த மாட்டேங்குது அப்படின்றதுக்காக நிறைய மேட்டர் உள்ள பண்ணிட்டே இருக்காங்க. பட் இருந்தாலும் பாப்புலேஷன் அவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு வரவே இல்லை. இதுல நிறைய பாப்புலேஷன் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தாலும் நிறைய வீடுகள் காலியா தான் இருக்கு. அந்த அளவுக்கான வீடுகள் காலியா இருக்கு. அது எப்படின்னா சவுத் இந்தியாவில் இருக்காங்க இல்லையா, எல்லாரையும் கொண்டு போய் அடைச்சா அந்த வீடு மொத்தமும் ஃபில் ஆகும். அப்பயும் ஒன்று ரெண்டு வீடு காலியா இருக்கும். அந்த அளவுக்கு வீடுகள் காலியா இருக்கான் சைனால. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, அங்க இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ கூட ரொம்ப கம்மியா தான் இருக்கும். உங்களுக்கு கேர்லி ஹேர் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதான் சுருட்ட முடி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி உங்க முடியெல்லாம் ரொம்ப சுருண்டு சுருண்டு இருந்துச்சுன்னா நீங்க ஒரு லக்கி பர்சன் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த உலகத்திலேயே லெவன் பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புளுக்கு மட்டும் தான் கேர்லி ஹேர் இருக்குமா. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.